எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பாதிக்கின்ற கட்டளை கால்வாயும் உய்யகுண்டான் நீட்டிப்பு வாய்க்காலிலும் தண்ணி வராததை கண்டித்து மாபெரும் ஒரு மனித விவசாயிகள் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அதிகாரிகளிடம் பல முறையும் அனைத்து விவசாயிகளின் சார்பாகவும் நேரடியாகவும் மனு கொடுத்து எந்த இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. இந்த போன ஆண்டு விவசாயம் பொய்த்து போய்விட்டது. இந்த ஆண்டும் அறுபதற்கும் மேற்பட்ட ஏரிகள் உய்யகுண்டான் வாய்க்காலிலும் இருபது மேற்பட்ட ஏரிகளும் விவசாயம் பொய்த்து விட்டது. எங்கள் வாழ்வாதாரம் அழியும் நிலையில் உள்ளது. விவசாயத்தை காப்பதற்கு நீங்கள் உடனடியாக தலையிட்டு, இந்த மாநில அரசு உடனடியாக நடைபெற்று தலையிட்டு இந்த கட்டளை கால்வாயிலும் உய்யகுண்டான் வாய்க்காலிலும் தண்ணி தருவதற்கு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அப்படி தவறும் பட்சத்தில் சா திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலை அனைத்து விவசாயிகள் சங்கத்தின் சார்பாகவும் ஒரு ஜம்பிக்கும் ஒரு போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் விவசாயிகள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பாக.
மேட்டூர் திறஞ்சு அறுபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு கடைமடை இங்க நம்முடைய முகமடையில இருக்க கல்லணை கால்வாயை ஒட்டி ஒரு எட்டு கிலோமீட்டர்ல இருக்க நம்முடைய கட்டளை கால்வாய் உய்யக்குண்டான்ல தண்ணி வராம இன்னும் ஒரு ஐம்பத்தஞ்சு நாட்களே இருக்கிற இந்த சூழ்நிலையில சாலையில சந்தியில உட்கார்ந்துருக்க சூழ்நிலைக்கு இன்னைக்கு விவசாயிகள் வந்திருக்கோம். தொடர்ச்சியா மூன்று நான்கு முறை நாங்கள் போராட்டம் நடத்திருக்கோம். கடந்த ஆண்டு தண்ணி இல்லை, நீங்க தண்ணி தரல. இந்த ஆண்டு கடல்ல பல லட்சக்கணக்கான தண்ணி போய் கலந்த பிறகு கூட தண்ணி தர்றேன் தரேன்னு ஏமாத்தி இது வரைக்கும் தரல. ஆகையினால நாங்க ஒரு முதற்க முதற்கட்டமாக மூன்று போராட்டங்களை நடத்தி இன்னைக்கு இங்க கட்டளை கால்வாயில வாசல்ல உட்கார்ந்துருக்கோம். ஒருவேளை இன்னும் நீங்க தண்ணி தரலன்னா, இன்னும் அந்த தடைகளை நீக்கலனாக்க இன்று மாலை நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை அறிவிப்போம். இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எல்லாரும் வந்துருவாங்க. வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்க அடுத்த ஏன்னா இது வரைக்கும் எங்களால் தீர்மானிக்க முடியல. எல்லாரும் பேர் ரோட்டுக்கு போவோம் ரோட்டுக்கு போவோங்கிறாங்க. நாங்க தான் ஒரு கட்டுப்பாடு கட்டுப்பாடோட இந்த போராட்டம் நடக்குன்னு இருக்கோம். ஆனா அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமோ ஆற்று பாசன கோட்டமோ உடனடியாக நடவடிக்கை எடுக்கலன்னா இந்த போராட்டத்தை அவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நாங்க வந்து ரோட்டுக்கு போக ஆசைப்படல. நாங்க என்ன செய்யணும்னு அவங்க முடிவு பண்ணட்டும்.
தமிழ்நாட்டில் விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய மின் இணைப்பு மிக மிக காலதாமதமாக கொடுக்கிறார்கள் என்பதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இன்றைக்கு திருச்சியினுடைய தலைமை பொறியாளரை சந்தித்து மனு ஒன்றை கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக காவிரியிலே தண்ணி இல்லை என்று சொன்னால் விவசாயிகள் மின் மோட்டாரை பயன்படுத்தி தான் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது என்பதை கருத்திலே கொண்டு தக்கல் முறையிலே பணம் கட்டி கிட்டத்தட்ட இரண்டரை மூணு லட்சம் ரூபாய் பணம் கட்டி அவர்கள் உடனடியாக தொண்ணூறு நாட்களிலே கொடுக்க வேண்டிய மின் இணைப்பை இரண்டு வருடமாக அவர்கள் கொடுக்கவில்லை என்பதையும், ரெகுலர் முறையிலே வரக்கூடிய மின் இணைப்பு கிட்டத்தட்ட பதினோரு வருடங்களாக இது செயல்படுத்தவில்லை என்பதையும் வலியுறுத்தி இன்றைக்கு தலைமை பொறியாளரை சந்தித்து இன்றைக்கு நாங்கள் மனு ஒன்றை கொடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே அவர்கள் விரைவாக கொடுக்கிறேன் என்று ஒரு உறுதி அளித்திருக்கிறார்கள். இது தொ இதை இதை நாங்கள் கண்காணித்து அவர்கள் அதில் செய்யவில்லை என்று சொன்னால் சென்னையிலே ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுப்போம் என்பதை இந்த தருணத்திலே கூறிக்கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
இலவச மின்சாரம் எப்படி கொடுக்குறாங்களா இல்லையா? உங்களுக்கு வருதா இல்லையா ஏரியாவில்?
வரல. இலவச மின்சாரம் கொள்கை ரீதியாக இருக்கு. முதலமைச்சர் அவர்கள் ஒரு வருடத்திற்கு ஒன்றை ஒன்றரை மின் இணைப்பு நாங்கள் கொடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆனால் நடைமுறையிலே அப்படி வரவில்லை என்பதுதான் உண்மை. அதை வலியுறுத்தி தான் இன்றைக்கு நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம்.
தமிழகத்திலே தட்கல் திட்டம், சுயநிதி திட்டம், சாதாரண திட்டம் ஆகிய திட்டங்களிலே ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு கொடுக்காமல் காலம் தாழ்த்தி கொண்டு வருகிறார்கள். அது தட்கல் திட்டம் என்பது இரண்டரை லட்சம், இரண்டே முக்கால் லட்சம், மூன்று லட்சம் ஆகிய ஆகிய திட்டங்களிலே கிட்டத்தட்ட முப்பதாயிரம் விவசாயிகள் பணம் கட்டி இரண்டரை ஆண்டுகளாக காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று திருச்சி கோட்டத்தினுடைய தலைமை பொறியாளர்களை சந்தித்து கேட்டபோது அரசாங்கம் இதுவரை இந்த திட்டத்திற்கு கொடுங்கள் என்ற எந்த உத்தரவையும் பிறப்பிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். சாதாரண திட்டத்திலே ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரை தான் கொடுத்திருக்கிறார்கள். பதினோரு ஆண்டுகளாக அவை கொடுக்கப்படாமல் இருக்கிறது. இதன் காரணமாக பல விவசாயிகள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதை நீங்கள் உடனடியாக அமைச்சரினுடைய பார்வைக்கு சென்று கொண்டு சென்று மின் இணைப்பை கொடுக்க வேண்டும் என்று கேட்டு கேட்டோம். அவர்களும் ஆவண செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள். அப்படி எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளாவிட்டால் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையிலே மாபெரும் தொடர் காத்திருப்பு போராட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏற்கனவே உங்கள் சங்கத்தின் சார்பாக அமைச்சருக்கு தெரிவிச்சிருக்கீங்களா? மனு கொடுத்துருக்கீங்களா?
ஏற்கனவே அமைச்சர் அவர்களை அவ அமைச்சர் அவர்களிடமும் மாதந்தோறும் நடைபெறும் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்திலும் இப்படி ஒரு நிலைமை இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அவர்கள் சொல்கின்ற பதில், மின் இணைப்பு கொடுப்பதற்கு மின் பெட்டிகள் இல்லை, கம்பிகள் இல்லை, கம்பங்கள் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் வேறு திட்ட வணிக திட்டத்திற்கு பணம் கட்டினால் ஒரு மாத காலத்திற்குள் மின் இணைப்பை கொடுக்கிறார்கள். இந்த இப்படி கொடுக்கின்ற இந்த அதிகாரிகள் ஏன் விவசாயிகள் இரண்டரை ஆண்டு காலங்களாக கொடுக்கப்படாமல் இருக்கிறோம் என்ற கேள்வித்தான் நாங்கள் வைக்கிறோம்.
ஃபோர் ட்ராக் அருகில் உங்கள் இல்லம் அமைய வேண்டுமா? ஆறு மாதத்தில் இரட்டிப்பு மடங்கு உயரும் மதிப்பு. உங்கள் சௌகரியத்திற்கு வீடு கட்ட நாங்க இருக்கோம். தற்போது நடைமுறை விலையிலிருந்து பாதி விலையில் இடம் வாங்க உடனே வாங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடத்திலிருந்து தாராபுரம் செல்லும் ஃபோர் ட்ராக் சாலையில் கள்ளிப்பாளையம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது அண்ணாமலையார் நகர். அரசு மேல்நிலைப்பள்ளி, வங்கி கிளைகள், தொழில் ஸ்தாபனங்கள், ஸ்பின்னிங் மில்கள், விவசாயம் சார்ந்த பகுதிகள், அரசு அலுவலகங்கள், ஏடிஎம்கள், நிமிடத்திற்கு நிமிடம் உள்ளூர் மற்றும் கோவை மதுரை எக்ஸ்பிரஸ் பேருந்துகள் மற்றும் வாராந்திர சந்தை என நிம்மதியாக அனைத்து வாழ்க்கைக்கு தேவையானவைகளையும் இப்பகுதியிலேயே நிறைவேற்றி வாழும் அளவில் வளர்ச்சி கண்ட இந்த கள்ளிப்பாளையம் பகுதியில் தற்போது பணம் இல்லை என்றாலும் சரி, மாதத்தவணை செலுத்தியும்
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.